எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்புல உள்ள அகப்பொருள் இலக்கணம் என்ன அப்படிங்கிற டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா அகத்திணைகள் வந்து பார்த்தோம்னா மொத்தம் எத்தனை வகைப்படும்னா அகத்திணைகள் 7 வகைப்படும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. மொத்தம் பார்த்தீங்கன்னா 7. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. இந்த ஃபர்ஸ்ட் 5 பார்த்தீங்கன்னா அன்பின் ஐந்திணை அப்படின்னு சொல்றாங்க. முதல் 5 வந்து அன்பின் ஐந்திணை. இப்போ இந்த ஐந்திணைகளுக்கு என்னென்ன இருக்குன்னா முதற் பொருள் இருக்கு, கருப்பொருள் இருக்கு, உரிப்பொருளும் இருக்கு. இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் முதற் பொருள் என்னென்ன சேரும்னா நிலமும் பொழுதும் சேர்ந்ததுதான் முதற் பொருள். இந்த முதற் பொருள்ல வர நிலம் பொழுதை வந்து இந்த ஐந்திணைகளுக்கு எப்படி எப்படிலாம் பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அடுத்து இந்த நிலம் பொழுது பார்த்தோம் இல்லையா? அப்போ நிலம் பொழுது அப்படிங்கிற என்ன வரும்? என்னென்ன நிலம் இருக்கு நம்மளுக்கு? குறிஞ்சி நிலம், முல்லை நிலம், மருதம் நிலம், நெய்தல் நிலம், பாலை நிலம். அதுல குறிஞ்சி அப்படிங்கிறதுல எந்த நிலத்தை சேர்ந்ததுன்னா மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை வந்து காடும் காடு சார்ந்தது, மருதம் வந்து வயலும் வயல் சார்ந்தது, நெய்தல் வந்து கடலும் கடல் சார்ந்தது, பாலைங்கிறது சுரமும் சுரம் சார்ந்தது, அதாவது பாலைவனமா இருக்கும். இப்போ இதை ஞாபகம் வச்சுக்கணும். குறிஞ்சினா மலை, மலை, காடு, வயல், கடல், சுரம். இந்த ஆர்டரை மறந்துடாதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. மலை, காடு, வயல், கடல், சுரம். இது வந்து ஐந்திணைகளுக்குள்ள நிலங்கள். நிலங்களை இப்போ முதற் பொருள்ல வந்து நிலம் பொழுதா பிரிச்சுட்டாங்க. நிலம் பார்த்து முடிச்சிட்டோம் எப்படி எப்படி பிரிச்சுருக்காங்கன்னு.